Batticaloa Kaluwanchikudy பிரதேச செயலக பிரிவிற்கு உட்பட்ட எருவில் பகுதியில் இலங்கை தமிழரசுக் கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியனை வரவேற்கும் நிகழ்வு நேற்று ஞாயிற்றுக்கிழமை பிற்பகல் ஐந்து மணியளவில் இடம்பெற்றது. இந்நிகழ்வானது தமிழரசுக் கட்சியின் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் வேட்பாளர் வசீகரனின் தலைமையில் ஒழுங்கு செய்யப்பட்டிருந்தது. எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலை எதிர்கொள்வதற்கான நடவடிக்கைகள் தொடர்பான ஆரம்ப புள்ளியாக இந்நிகழ்வு அமைந்திருந்ததாக ராசமாணிக்கம் சாணக்கியன் குறிப்பிட்டுள்ளார்.
உண்மையிலே இந்த மக்களுக்கு நன்றி சொல்ல வேண்டியது இப்ப இல்ல, தேர்தல் முடிந்து ஒரு சில நாட்களுக்குள்ளே வர வேண்டும் என்ற விருப்பத்துடன் இருந்த நான். ஆனால் தேர்தல் முடிந்த கையுடன் ஏழு நாட்களுக்கு எந்த வெற்றி கொண்டாட்டங்களும் செய்யக்கூடாது என்று அரசாங்கம் தடை விதித்திருந்தது. சிலர் வெற்றி அடைந்த சிலர் வந்து சில வெற்றி கொண்டாட்டங்களை செய்தார்கள். ஆனால் உங்களுக்கு தெரியும், அறுபத்தையாயிரம் வாக்குகள் எடுத்தால் எல்லா கிராமங்களிலேயும் ஆக குறைந்தது இவ்வாறு ஒரு முன்னூறு நானூறு பேர் ஒன்று திரண்டால் அது ஒரு சட்ட சிக்கலுக்கு வரும் என்றதால அந்த முதலாவது வாரத்திலே எந்த வெற்றி கொண்டாட்டம் எங்களால் செய்ய முடியாமல் போனது. அதனைத் தொடர்ந்து வரலாம் என்று பார்த்தால் பெங்கா என்ற ஒரு சூறாவளி, பெங்கா சூறாவளி வந்து எங்கட பிரதேசத்தெல்லாம் கடும் வெள்ளம் வந்து, வெள்ளம் வார நேரத்துல மக்களை நாங்கள் வந்து எங்களுடைய பாடசாலையிலே உண்மையிலே அந்த நேரத்திலையும் கூட எங்களுடைய இந்த இந்த நிகழ்வை தலைமை தாங்கி இந்த நிகழ்வை பொறுப்படுத்தி நடாத்தி கொண்டிருக்கும் பல சகோதரர்கள் இரவு பகலாக அந்த வெள்ள அனர்த்தம் வந்த நேரத்தில் அந்த பாடசாலையில இருந்து மக்களோடு மக்களாக நின்று உழைத்தார்கள். நானும் அந்த இடத்திலே வந்து நான் நினைக்கிறேன் எங்களால முடிந்த விடயங்களை நாங்களும் பார்த்து சென்று நான் நினைக்கிறேன் அந்த கிராம சேவையாளர் கூட மிக சிறந்த செயல்பாடு அந்த கிராம சேவையாளர் அவரை நாங்கள் பாராட்டணும். அந்த வகையிலே அந்த வாரமும் வர முடியாம போயிடுச்சு. அதுக்கு பிறகு பாராளுமன்ற அமர்வு. அப்ப இதுதான் முதலாவது வாரம் மட்டக்களப்பு மாவட்டத்திலே எங்களுடைய வாக்களித்த மக்களுக்கு நன்றி சொல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கு. ஆனால் அதுலேயும் ஒரு நல்ல விஷயம் இருக்கு. நான் நினைக்கிறேன் எங்களுடைய எல்லாம் இறைவனுடைய இறைவனுடைய எல்லாத்துக்கும் ஒரு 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 காரணம் இருக்கும். எல்லா விஷயங்களையும் இப்படி தள்ளி போறதோ பிற்போடப்படுறதோ சில எல்லா விஷயங்களும் நடக்கிறதோ ஒரு காரணம் இருக்கு. ஒரு காரணம் இல்லாம விஷயங்கள் நடக்காது. அந்த வகையிலே நான் நினைக்கிறேன் நேற்றைய தினம் ஜனாதிபதி அறிவித்திருக்கிறார் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் மார்ச் மாதத்திலே நடக்க போறதாக. நான் நினைக்கிறேன் இது இலங்கை தமிழரசு கட்சியுடைய மட்டக்களப்பு மாவட்டத்திலே உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான முதலாவது பரப்புரை கூட்டமாகவே இந்த கூட்டத்தை நாங்கள் கருதலாம் என்றதை நான் நினைக்கிறேன். இந்த கூட்டம் பிற்போடப்பட்டதற்கான காரணம் சகோதரர் வசியுடைய வெற்றி, சகோதரர் வசியுடைய வெற்றி என்னுடைய வெற்றி கொண்டாட்டத்திலே இருந்து அவருடைய வெற்றிக்கான பாதை ஆரம்பிக்கப்பட வேண்டும் என்றதுக்காக தான் பிற்போடப்பட்டதா என்றதும் எனக்கு ஒரு சந்தேகம் இருக்கு. அந்த வகையிலே இதை நாங்கள் எங்களுடைய இலங்கை தமிழரசு கட்சியினுடைய உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான பரப்புரை முதலாவது கூட்டமாகவே நாங்கள் இதை கருதலாம். நான் நினைக்கிறேன் இனி இந்த கூட்டத்திலே இருந்து இனி அடுத்தடுத்தடுத்து வெற்றி வெற்றி என்றதை தாண்டி எங்களுடைய கட்சியை பலப்படுத்துகிற கூட்டங்களாகவே அடுத்தடுத்த கூட்டங்கள் அமையும். எங்களுடைய மதிப்புக்குரிய மூத்த இந்த கிராமத்தை வழிநடத்துகிற மூத்த தலைவர்கள் பல விடயங்களை இந்த இடத்திலே சொல்லியிருந்தார்கள். அனைத்து விடயங்களும் எனக்கும் நன்றாக தெரிந்த விடயங்கள். நீங்கள் புதிதாக ஒருவர் பாராளுமன்ற உறுப்பினராக தெரிவாகினால், இல்லாட்டி இந்த பிரதேசத்தை பற்றி தெரியாத ஒருவர் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தால் இந்த பிரதேசங்களுக்கு வரும் பொழுது அந்த குறைபாடுகளை பற்றி நீங்கள் சொல்ல வேணும். எனக்கு சொன்னது நல்லது. நீங்க உங்களுடைய தலைவர்கள் என்ற வகையிலே உங்களுடைய அந்த கடமையை நீங்கள் செய்தீர்கள். ஆனால் இந்த கிராமத்திலே இருக்கும் தேவைகள் மைதானத்திலே தொடர் மைதானத்திலே இருந்து மயானத்திலே இருந்து கோடமடு பிரதேசத்திலே வெள்ளம் வந்தால் ஒரு கட்டிடம் வேணும் என்றதிலிருந்து இந்த கிராமத்திலே இருக்கிற பாதைகள் எந்தெந்த பாதைகள் புனரமைக்கப்படாமல் இருக்கின்றதிலிருந்து இந்த பிரதேசத்திலே லைப்ரரிக்கு இன்னும் மூவாயிரம் கொப்பி வந்தால் தான் அதை பதியலாம் என்றதிலே இருந்து இந்த கிராமத்திலே இருக்கும் சகல விடயங்களும் நன்கு அறிந்தவன் நான். அந்த வகையிலே அதுகளை நாங்கள் எதிர்வரும் காலத்திலே நிவர்த்தி செய்வதும் எங்களுடைய ஒரு பொறுப்பாகவே நாங்கள் அதை எடுத்து நாங்கள் நிச்சயமாக செய்வோம். அதில் எந்த மாற்றமும் இல்லை. நாடு முழுவதும் அனுரகுமார திசாநாயக்கா வென்ற பொழுது மட்டக்களப்பு மாவட்டம் மட்டும் இலங்கை தமிழரசு கட்சி வென்றது. அதுக்கான காரணம் எரிவில் கிராமத்திலே இருக்கிற மக்களும் அமோகமான வாக்குகள் எங்களுக்கு தந்தபடியினால் தான். அந்த வரலாற்று சாதனையிலே நீங்களும் பங்காளிகள். அந்த வரலாற்று சாதனையிலே இந்த எரிவில் கிராமத்தில் இருக்கும் அனைத்து மக்களும் நீங்கள் பங்காளிகள். எனக்கு அறுபத்தி ஐயாயிரத்தி சொச்சம் விருப்பு வாக்கள் வந்தது என்று சொன்னால் அது ஒரு வரலாற்று. பலர் இன்று அதை மலினப்படுத்தும் வகையாக இல்லை இல்லை அது நாங்கள் நான் இந்த தேர்தலில் நான் இத்தனாயிரம் வாக்கெடுத்தேன், நான் இந்த தேர்தலில் எனக்கு மக்கள் இத்தனாயிரம் வாக்கு தந்தார்கள், நாங்கள் இப்படித்தான் செய்த, நாங்கள் ரெண்டாயிரத்தி பத்துல இப்படி ஆசனம் வந்ததெல்லாம் இந்த வெற்றியை மலினப்படுத்தும் வகையாக ஒரு சிலருடைய கருத்துகள் அமைந்து கொண்டே இருக்கும். அதெல்லாம் மக்களுக்கு தெரியும். அறுபத்தையாயிரம் வாக்குகள் என்றது எனக்கு அடுத்ததாக தெரிவு செய்யப்பட்டவருக்கு நான் நினைக்கிறேன் இருபத்தி ரெண்டாயிரம் வாக்கு, கிட்டத்தட்ட நாற்பத்தி மூவாயிரம் வாக்கு வித்தியாசத்துல எங்களுடைய மக்கள் எனக்கு அந்த அமோகமான வெற்றியை தந்திருந்தார்கள். அது எங்களுடைய மக்கள் எனக்கு எல்லாரும் கேட்டார்கள், தெற்கிலே போனா கேட்டார்கள், அது என்ன நீங்க மட்டும் கொண்ட நீங்க, நாங்கள் எல்லாம் தோத்திருக்கிறோம், நீங்க மட்டும் எப்படி கொண்ட நீங்க? நான் சொன்னேன், களவெடுக்க இல்லை, ஒரு ரூபா காசு களவெடுக்க இல்லை, சாராய பெர்மிட் வாங்க இல்லை, அரசாங்கத்துடைய காசை கொன்றை செய்து காசு லேக்க இல்லை, மக்களை சந்திக்கிறதுக்கு எப்பொழுதும் தயாராக இருந்த நான் இனி வரும் காலங்களிலும் இருப்பேன். மூன்று தொகுதியில மூன்று அலுவலகம் இப்பயும் இயங்கிக் கொண்டிருக்கு. எப்ப வந்தாலும் பாராளுமன்றத்திற்குள்ள வந்தால் சந்திக்க கஷ்டம், எப்படி கொழும்புல இருந்து சந்திக்க. ஆனால் ஒவ்வொரு வாரமும் இந்த மட்டக்களப்பில் இருந்து ஐயா சொன்னார், முதலாவது பேசும் பொழுது நான் நினைக்கிறேன், முதலாவதாக பேசியது இந்த விஜயசுந்தரம் ஐயா நினைக்கிறேன் சொன்னார், போராட்டங்கள் என்று சொன்னால் நேரடியாக சென்று பெற. ஆனால் நாங்கள் இனி வரும் காலங்களிலே ஒரு குறிப்பிட்ட காலம் நாங்கள் யோசிக்க வேணும். ஊடக நண்பர்கள் இந்த இடத்தில் இருக்கும்படினால் மிக முக்கியமாக அடுத்த ஐந்து வருடங்கள் அனுரகுமார திசாநாயக்கவுடைய அரசாங்கத்துக்கு ஐந்து வருடங்கள் கிடைத்திருக்கு.
அவங்க முன்கூட்டியே தேர்தல் நடத்த போறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. அவர்களுடைய அரசாங்கத்துடைய செயல்பாடுகள் தான் எதிர்வரும் ஐந்து வருடத்தில் எங்களுடைய மக்களுடைய எதிர்காலத்தையும் தீர்மானிக்க போறது அவங்களுடைய செயல்பாடுகள் தான். அவர்கள் தற்பொழுது நாங்கள் கேட்கிற அனைத்து விடயங்களுக்கும் பாராளுமன்றத்திலே கேள்வி எழுப்பினால் நாங்கள் புதிய அரசாங்கம் எங்களுக்கு காலம் தாருங்கள், நாங்கள் இப்பதான் தெரிவாக நாங்கள் எங்களுக்கு கொஞ்சம் காலம் தாங்க, நியாயமான கருத்து. ஆனால் எவ்வளவு காலம் தேவைன்னு அவங்க சொல்ல வேண்டும். குருவம்படி மண்டூர் பாதை கட்டணத்தை இலவசமாக செய்ய வேண்டும், அதுக்குரிய பாலம் அமைக்க வேண்டும் என்று சொன்னால் கொஞ்சம் காலம் தாங்க, நாங்கள் அதை செய்ய அதை பற்றி கயக்கிறோம் என்று பாராளுமன்றத்தை சொல்றேன். எங்களுடைய மேய்ச்சத்தரை பிரச்சனை வர்த்தமானி மூலம் அறிவிக்கிறதுக்கு நீங்கள் செய்ய வேண்டும் என்றால் கொஞ்சம் காலம் தாங்க, நாங்கள் அதை கயப்போம். நாங்கள் கதைக்கிறதுக்கு தயார், காலம் தர தயார். ஆனா எவ்வளவு காலம் என்று சொல்ல வேண்டும். கடந்த காலத்திலே அஸ்வசும திட்டத்தை பற்றி நாங்கள் இந்த இரவிலே வந்த பொழுது பேசியிருந்தோம். இந்த அரசாங்கம் வந்த பிறகு அஸ்வசும திட்டத்தின் கீழே கூடுதலாக தெரிவு செய்யப்படாத தெரிவு செய்யப்பட வேண்டிய பயனாளிகளை தெரிவு செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையை நாங்கள் முன்வைத்திருந்தோம். ஆனால் அஸ்வசும திட்டத்தினுடைய அந்த எண்ணிக்கையை குறைக்க போறதாக இப்ப செய்தியிலே பார்த்திருக்கிறோம். பாடசாலை மாணவர்களுக்கு ஆறாயிரம் ரூபாய் பெறுமதியான சீருடைய இலவசமாக வழங்கப்பட்டதாக பழைய அரசாங்கத்தில் அந்த திட்டங்கள் இருந்தது. ஆனா இந்த அரசாங்கம் அந்த அஸ்வசும திட்டத்தை மாற்றி அமைக்கிறதினூடாக சில நேரங்களிலே அந்த ஆறாயிரம் ரூபாய்க்கு இலவசமான சீருடையை கொடுக்க இயலாத சூழல் வரலாம். கன குழப்பங்கள் இருக்கு, கன விஷயங்கள் இருக்கு. இந்த அரசாங்கத்துடைய செயல்பாடுகள் பல விடயங்களை நாங்கள் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். நாங்கள் நான் இந்த போராட்டத்தில் இருந்து ஆரம்பிக்கிறேன். ஐயா சொன்னது போல கடந்த கோட்டாபய ராஜபக்ச காலத்து கால பகுதியிலே போராட்டம் செய்வது மட்டும்தான் வழி, பேச்சுவார்த்தைக்கு இடம் இல்லை. ஆனா இந்த அரசாங்கம் இன்னும் அப்படியான செயல்பாட்டிலே இறங்கவில்லை. பேசுவோம், முதல் பேச்சுவார்த்தையை ஈடுபடுவோம். நம்முடைய மக்களுடைய பிரச்சனையை தீர்த்துக் கொள்வதுதான் எங்களுடைய முதலாவது பிரச்சனை. அவங்களுடன் பேசுவோம். முதலாவது மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டம் எதிர்வரும் டிசம்பர் மாதம் முப்பதாம் தேதி மாவட்ட செயலகத்தில் நடக்கிறதுக்கான கடிதம் வந்திருக்கு. அதிலே இந்த விஷயங்களை நாங்கள் முன்வைப்போம். அபிவிருத்தி குழு தலைவருடைய என்ன அவருடைய செயல்பாடு எவ்வாறு இருக்கின்றதை நாங்கள் பார்ப்போம். அப்படி அவருடைய செயல்பாடுகள் எங்களுடைய மக்களுக்கு திருப்தி அடையக்கூடிய வகையிலே அமையவில்லை என்று சொன்னால் ஐயா சொன்னபடி மறுபடியும் போராட்டத்தில் இறங்குறதுக்கு நாங்கள் தயார். ஆனால் போராடுறதுக்கு முதல் ஒரு நல்லிணக்க அடிப்படையில் பேசி பார்ப்போம். ஜனாதிபதியும் கூடாதவர்கள் நான் நினைக்கவில்லை. அவங்களுடைய ஒரு சில செயல்பாடுகளை பற்றி இப்பயும் சில சில விமர்சனங்கள் இருக்கு. வடக்கு கிழக்கை சேர்ந்த எவரையுமே ஒரு கேபினட் அமைச்சராக நியமிக்கவில்லை. வடக்கு கிழக்கிலே அவர்களுக்கு யாழ் மாவட்டத்திலே மூன்று ஆசனம், வன்னியிலே ரெண்டு ஆசனம், அம்பாரிலே ஒரு ஆசனம், அம்பாரிலே நாலு ஆசனம், திருகோணமலையிலே ஒரு ஆசனம், திருகோணமலையிலே ரெண்டு ஆசனம், மட்டக்களப்பிலே ஒன்று ரெண்டு வந்தாலும் கூட வடக்கு கிழக்கை சேர்ந்த ஒருவரை ஒரு கேபினட் அமைச்சராக நியமிக்கவில்லை. இன்னொரு தமிழர் ஒருவரை வடமாகாணத்தை அவர் பார்க்கிறேன்னு சொல்லியிருக்கிறார். ஒரு இஸ்லாமிய சகோதரர் ஒருவரை கேபினட் அமைச்சராக நியமிக்கவில்லை. நேற்றைய தினம் ஒரு வர்த்தமானி மூலம் கிளீன் ஸ்ரீலங்கா என்று சொல்லி ஒரு புதிய ஏதோ ஒரு செயல்பாடு செய்வதாக ஒரு வர்த்தமானி அறிவிக்கப்பட்டது. அதிலே ஒரு தமிழ் முஸ்லிம் பிரதிநிதி இல்லை. இலங்கையிலே நாங்கள் எல்லாம் இலங்கையர்களாக வாழ்றதுக்கு நாங்கள் தயார் விரும்புகிறோம் தான். ஆனால் அதுக்குள்ளே எங்களுடைய அங்கீகாரங்களை நீங்கள் தர வேண்டும்.
இல்லாவிட்டால் போராட்டம் தான் செய்ய வேண்டியதாக வரும். நான் ஏன் இந்த விடயங்களை சொல்றேன்னு சொன்னால், மக்களுக்கும் நாங்களும் அரசாங்கம் எங்கள்கிட்ட கேட்கிறது போலதான் நாங்களும் மக்கள்கிட்ட கேட்கலாம். அரசாங்கம் காலம் கேட்கும் பொழுது நாங்களும் உங்கள்கிட்ட காலம் தான் கேட்க வேண்டும். அரசாங்கமான தெளிவாகனவர்கள் சொல்றார்கள், எங்களுக்கு கொஞ்சம் காலம் தாங்க. இப்ப நாங்க எவ்வளவு காலம் அவங்க சொன்னாதான் அந்த காலப்பகுதியை கொடுத்து விட்டு சரிடா, மூன்று மாதமா ரெண்டு மாதமா ரெண்டு வாரமா சொல்லுங்க எங்களுக்கு. ஆனால் அதுவரை காலப்பகுதியிலே எங்களுடைய மாவட்டத்திலே நாங்கள் இலங்கை தமிழரசு கட்சியை நாங்கள் பலப்படுத்திக் கொள்ள வேண்டும். இந்த கிராமத்திலே இருக்கும் பல குறைபாடுகள் எங்களுடைய உள்ளூராட்சி மன்ற உள்ளூராட்சி மன்ற சபை, அதாவது பிரதேச சபை ஊடாகவே நிவர்த்தி செய்யக்கூடிய பல விடயங்கள் இருக்கு. எங்களுடைய எதிர்வரும் காலத்திலே சகோதரர் வசியார்கள் உள்ளூராட்சி மன்றத்தில் தெரிவு செய்யப்பட்டதுக்கு பிறகு அவருக்கு வரும் ஒதுக்கீடை வைத்துக் கொண்டு கூட பல விடயங்களை செய்யலாம். அதே போல சகோதரர் வசியும் திறமை உள்ளவர், பல இடங்களுக்கு சென்று பல அறிமுகங்களை ஏற்படுத்தி அவரும் மேலதிகமான வேலை திட்டங்களை இந்த கிராமத்திலே ஒரு குட்டி பாராளுமன்ற உறுப்பினராக செயல்படக்கூடிய தகுதியுள்ள ஒருவர். அதே போலதான் எங்களுடைய எதிர்வரும் தேர்தலிலே ஏனைய தேர்தலிலே ஆசனங்கள் ஒதுக்குவதை பற்றி எங்களுடைய ஐயா சொல்லியிருந்தார். அது தன்னிச்சையாக நான் முடிவெடுக்கக்கூடிய ஒரு விஷயம் இல்லை. என்றால் எங்களுடைய கட்சி என்ற ஒரு கட்டமைப்பு இருக்கு, கட்டமைப்புடன் நாங்கள் பேச வேண்டும். ஆனால் நியாயமான ஒரு கோரிக்கை, நியாயமான ஒரு கோரிக்கை. பாராளுமன்ற பிரதிநிதி இன்னொரு கிராமத்திலே கிடைத்தால் ஏனைய மாகாண சபை சட்டமன்ற தேர்தலில் அயல் கிராமங்களுக்கும் அந்த வாய்ப்புகள் கிடைக்க வேண்டும். எதிர்வரும் தேர்தலில் நாங்கள் இலங்கை தமிழரசு கட்சியாக தனித்துவமாக நாங்கள் போட்டி போட்டால் பதினாலு பேரை நாங்கள் வேட்பாளராக நியமிக்கலாம். அந்த நேரத்திலே பல கிராமங்களில் இருந்து நாங்கள் எங்களுடைய நல்ல சிறந்த வேட்பாளரை உள்ளடக்கக்கூடிய வாய்ப்புகள் வரலாம். அதில் நாங்கள் பேசுவோம் நிச்சயமாக. அந்த கிராமத்தில் இருக்கும் பெரிய தலை பெரிய தலைவர்களும் நாங்கள் பேசுவோம். அந்த வகையிலே இந்த இன்றைய நாளிலே இந்த நிகழ்வு எனக்கு வாக்களித்து என்னை பாராளுமன்றத்துக்கு அனுப்பிய என்னுடைய அன்புக்குரிய எருவில் கிராமத்தினுடைய மக்களுக்கு நன்றி சொல்வதற்காக தான் இந்த கூட்டம். அந்த அந்த காரணத்தால் முதலாவது செய்திருக்க வேண்டும். இறுதியாக சொல்றேன், எருவில் கிராமத்திலே வாழும் எனக்கு வாக்களித்த எனக்கு வாக்களித்த அனைத்து மக்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை நான் இந்த இடத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போலதான் எங்களுடைய எல்ஆர்சி காணி சீர் திருத்த ஆணைக்குழு அதனுடைய Batticaloa மாவட்டத்துக்கு பொறுப்பானவரிடம் தற்பொழுது தொலைபேசியிலே நீங்கள் சொல்லும் பொழுது நான் தொலைபேசி அழைப்பு எடுத்தேன். பதினைந்தாம் தேதிக்குள்ள அந்த விடயத்தை பூர்த்தி செய்து தருவதாக அவர் தொலைபேசியிலே சொல்லியிருக்கிறார். ஆனால் நாங்கள் அதை நேரடியாக எடுத்தா பிறகு நீங்கள் அதுக்கான நன்றிகளையும் பாராட்டுகளையும் செய்யலாம். முதல் எடுப்போம். இப்படி சொல்லி போட்டு தரலண்டா பிறகு சாணக்கியன் போய் சொல்லி போயிட்டான்.
நான் சும்மா எங்களை இந்த இல்லை, இப்ப இவருக்கு தான் வந்தது தொலைபேசி அழைப்பு. நாங்கள் அதில் ஒன்று ஒன்றாக செய்வோம். நீங்கள் ஒன்றும் க- கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இந்த கிராமம் என்னுடைய கிராமம். எனக்கு இந்த என் என் வீட்டிலிருந்து கொஞ்சம் சத்தமாக கதைச்சா கேட்கக்கூடிய அளவு தூரத்தில் இருக்கிற கிராமம். அந்த வகையிலே நிச்சயமாக இந்த கிராமத்துடன் கடந்த காலத்திலே பயணித்தது போல எதிர்வரும் காலத்திலே நான் நிச்சயமாக பயணிப்பேன். அதே போலதான் இந்த முறை Batticaloa மாவட்டத்தை மக்கள் மிக தெளிவான ஒரு செய்தியை சொல்லியிருக்கிறார்கள். இந்த மாவட்டத்தினுடைய பிரதிநிதியாக, மாவட்ட மக்களுடைய பிரதிநிதியாக எனக்கு அந்த அங்கீகாரத்தை தந்திருக்கிறார்கள். அந்த அங்கீகாரத்தை சரியான வகையிலே பயன்படுத்தி என்னுடைய மக்களுக்காக எப்பொழுதும் நான் உழைப்பேன் என்று சொல்லி இந்த ஏற்பாடுகளை செய்து தந்த அனைவருக்கும் நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, நன்றி, நன்றி. வணக்கம்.